தமிழகத்திற்கு தினமும் காவிரியில் நாளை முதல் ஒரு டி எம் சி தண்ணீர் திறந்துவிடும்படி காவிரி ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரை செய்துள்ளது. காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழுவின் தொன்னூற்று ஒன்பதாவது கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, புதுச்சேரி மாநிலங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அணைகளுக்கு வரும் நீரின் அளவு இருபத்தெட்டு சதவீதம் குறைவாக உள்ளதால் நீர் திறப்பது தொடர்பான எந்த விதமான முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் ஜூன் ஜூலை இருபத்தைந்தாம் தேதி வரை காத்திருக்க வேண்டுமென கர்நாடகா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது கடந்த வருடம் போதுமான நீர் திறந்துவிடவில்லை என சுட்டிக்காட்டிய தமிழக அதிகாரிகள் தற்போது அணைகள் நிரம்பி வருவதால் நாற்பது டி எம் சி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கோரினர். இரு மாநிலங்களின் வாதங்களை கேட்ட காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு நாளை முதல் ஜூலை முப்பத்து ஒன்றாம் தேதி வரை தினமும் தமிழகத்திற்கு ஒரு டி எம் சி தண்ணீர் திறந்துவிட உத்தரவிட்டது. இதனிடையே வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், கர்நாடக அணைகள் நிரம்பினால் தானாக தண்ணீர் திறந்துவிட்டே ஆக வேண்டும் என்றார்.
அவங்க அதுக்கு டெம்பரரி இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ஆகணும். தண்ணி வைக்க முடியாது. தண்ணி முப்பத்தி ஆறு டிஎம்சி உங்களுக்கு ஆவேல கேஎஸ் கேஆர் ஆகலைன்னா அதுக்கு மேலே வந்து விட்டு தான் ஆகணும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.